இது ஹரப்பாவோடைய வேர்ல்டு. harappan உலகம் ஃபுல்லாக எப்படி வந்து அவங்க பொருந்தி போகிறாங்கன்னு சொல்லி சவுத் இண்டியனோட வந்து 58%, பலூச்சோட 31%, காக்கசியனோட 4.31%, நார்த் ஈஸ்ட் european ஓட 0.2%, சவுத் ஈஸ்ட் ஆசியனோட 1%, சைபீரியனோட 2.16%, நார்த் ஈஸ்ட் ஆசியனோட 1%, பப்புவனோட 0.81%, அமெரிக்கனோட எந்த ஒரு தொடர்பும் கிடையாது ஹரப்பனுக்கு. பெர்கியன் சைபீரியன் பகுதி அதோட வந்து 0.3%, மெடிடேரியனில் வந்து எந்த தொடர்பும் கிடையாது ஹரப்பனுக்கு. சவுத் வெஸ்ட் ஆசியனோட 1.08%, சைனீஸோட எந்த தொடர்பும் அதிகமாக இல்லை. ஈஸ்ட் ஆப்பிரிக்கனோட வந்து ரொம்ப குறைஞ்ச 2%, அவ்வளோதான். வெஸ்ட் african தொடர்பு கிடையாது harappan பீப்புளுக்கு. R1Aன்னு சொல்கிறோம்ல, அந்த R1A sample வந்து இங்கே தான் ஒருவேளை ஆரிஜினாக இருக்கலாம். இந்தியாவில் வந்து இங்கே தான் அதிகமாக இருக்காங்க, சவுத் இந்தியாவில் கம்மியாக இருக்காங்க. ஹச் பீப்புள் வந்து சவுத் இந்தியாவில் மட்டும்தான் அதிகமாக இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஹச் வந்து எஃப்லேருந்து அடுத்து ஹச் வந்துச்சு. சவுத் இந்தியா விட்டு அவங்க உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. J2 வந்து அங்கேருந்து அங்கே வந்தாங்க. அவங்க தான் வந்து தொழில் சம்மந்தப்பட்ட கப்பல் கிப்பல் எல்லாமே செய்கிறது, அதை போல் கொள்ளை மைனிங் சம்மந்தப்பட்ட எல்லா வேலையும் இவங்க தான் அதிகம் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து O2 O3 இவங்க எல்லாமே வந்து ஆரிஜின் வந்து சவுத் ஈஸ்ட் ஆசியா தான். அங்கேருந்து நம்ம இங்கே வந்து சேர்ந்தாங்க அவங்க. இவங்க வந்து வணிக ரீதியில் வந்திருக்கலாம், அதுக்கப்புறம் நெல் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். நெல் வந்து அங்கேருந்து தான் வந்துச்சு. ஜெனட்டிக் கிடையாது, மைட்டாகாண்ட்ரியல் ஜெனட்டிக். அதை பற்றி அந்தளவுக்கு ஒய் கிடைக்காதனால சொல்ல முடியாது இன்னும். வேணால் வந்து பேட்டர்னல் லிங்கை வச்சு சொல்லலாம். அவங்க வந்து எதை அதிகமான எந்த U2 வந்து U2 தான் அங்கே கிடச்சிச்சு. U2 வந்து எதோடைய வந்து அதிகமாக பேட்டர்னல் லிங்க் வச்சுருக்குங்க பார்த்தா வந்து அது சவுத் இந்தியாவில் உள்ள ஜெனட்டிக்கோட தான் லிங்க் இருக்குது, நார்த் வெஸ்ட்டோட லிங்க் கிடையாது. அதனால் வந்து அது ஓரளவுக்கு தென்னிந்திய தொடர்பு வந்து இண்டஸ் வேலிக்கு அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது.